அனைவருக்கும் மாலை வணக்கம். இரண்டு நூல்களுடைய வெளியீட்டு நிகழ்வு இது. இந்த ரெண்டு நூலை பற்றி ஓரளவுக்கு பேசுவதற்கு முன்னாடி தோழர் கருப்பு அன்பரசனை பற்றி தான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன சம்பவம், கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு திரைப்படம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. அந்த நேரத்தில் வந்து நிறைய நண்பர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனைக்கு நாங்களும் இருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் அது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஆனால் நான் தனி ஆளாக நின்றுக்கிட்டு இருக்கேங்கிறது தெரியும். சொன்னவங்க யாரும் வரல. ஆனால் தோழர் வந்து விடாப்பிடியாக தொடர்ந்து நான் வந்து உங்கள் பின்னாடி நிற்பேனார். கிட்டத்தட்ட இன்னும் சொல்லப்போனால் அரசியல் ரீதியாகவே வந்து சில முரண்கள் கொண்ட தோழர்கள் நாங்கள் இருவரும். ரொம்ப சிக்கலான நேரத்தில் ஒரு மனுஷன் வந்து மொத்த மனுஷ மனிதனுடைய நேயத்தையும் அப்படி அள்ளி வீசுறது இருக்குல்ல, அதில் வந்து ஒரு உச்சம் தொட்ட ஒரு மாமனிதர் இது. இவர் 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 இவருக்கு பின்னாடி நான் இன்னொருத்தரை சொல்லணும். ஏன்னா ஏன்னா இவருக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு மறைந்த தோழர் கருப்பு கருணா அவர்களை பற்றி பேசணும். நிறைய சண்டைகள் போட்டிருக்கோம், நிறைய விவாதங்களூடாக அவர் சார்ந்திருக்கிற கட்சியிலிருந்து நான் வந்து எந்த கட்சியும் சாராமல் இருந்தாலும் தமிழ் தேசியம் என்க என்கிற ஒரு புள்ளிகளை நான் நின்றுட்டு தொடர்ந்து விவாதிப்பேன். அதில் நிறைய முரண்கள் வரும். கிட்டத்தட்ட ஏதோ ரெண்டு பேருக்கு இடையில கருப்பு கருணா தோழருக்கும் எனக்கு இடையில போர் நடக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் திரும்ப கூப்பிட்டு அழ அழைச்சி பேசினா அதே அந்த எவ்வளவு முரண்களை எவ்வளோ அது எல்லாமே விவாதங்கள் தான். ஒரு ஒரு மனித வெளியில் நாம் பார்க்குற பார்வையும் நாம் வச்சுருக்க கருத்துக்களும் அவங்க வச்சுருக்க கருத்துக்களையும் இணைச்சி பார்க்குற புள்ளிகளை உருவாக்குறதுல கருப்பு கருணா அவர்கள் வந்து ரொம்ப முக்கியமானவர். அங்கிருந்து இன்னொரு பட்டறை போல் தோழர் கருப்பு அன்பரசன் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நான் நினைப்பேன், வந்து ஒரு தோழரை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சிக்கணும், அந்த அளவுக்கான ஒரு ஒரு அன்பை கொட்டுகிற ஒரு மனிதன். தேவையான இடங்களுக்கு நியாயங்களுக்கு மிக உறுதியாக அதில் அதில் உறுதியான சரியான விஷயமா இருந்தால் உறுதியாக வந்து கூட நிற்கிறதுல வந்து ஒரு ஒரு அதுதான் தோழன் அப்படின்னு சொல்கிறார். அந்த இடத்த அப்படி தக்க வச்சிருக்கிற ஒரு தோழர் கருப்பு அன்பரசன்.
அப்படி ஒரு மனிதனோட விழா எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பேசுகிற பேச்சிலையும் சொல்கிற வார்த்தைகளோட கவனங்களிலுமே சக மனிதனை ஈர்த்து விடுகிற ஒரு அலாத அலாதியான ஒரு மனிதன் அவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்ன எழுதியிருப்பார்னா ஒன்றுமே இருக்காது, அன்பு அன்பு அன்பு. அவர் எழுதின முழுக்க முழுக்க நாவல்களையும் சிறுகதைகளையும் இரண்டு ரெண்டு தொகுப்புலையுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் படித்த புத்தகங்களை பற்றி பேசுகிறார். படித்த புத்தகங்களை பற்றி அதை இன் திரும்ப ஒருத்தர் வந்து அதை எழுது எழுதுவதுங்கிறது ஒரு பெரிய கலை. அது முன் முன்பு ஒரு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒவ்வொரு நூலுக்கான விமர்சன கட்டுரை என்கிறதே தனி தொகுப்பாக வரும், தனி புத்தகங்களாக வரும். ஒரு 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 நாவலை குறித்தோ ஒரு திறனாய்வு கட்டுரைகளை குறித்தோ எது எது சிறுகதை தொகுப்பை குறித்தோ தனியாகவே ஒரு புத்தகம் வரும். அந்த அளவுக்கு அவங்க ஒவ்வொரு ரைட்டரும் பல்வேறு இதழ்களில் எழுதினதை தொகுத்து அந்த விமர்சனத்தை வாசக பரப்புக்கு கொடுக்கும்போது அது வேற ஒரு தளத்தை உருவாக்கும். அதன் மூலியமாக வாசகர்களுக்கும் ஒரு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவத்திலிருந்து அந்த கதைகளை தேடி தேடி வாசிக்கிற ஒரு பண்பு இருந்தது. அந்த அறம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தேங்கி போயிடுச்சு. ஏன்னா எழுதுகிற எழுதுகிறவர்கள், அதாவது விமர்சகர்கள் தன்னை ஒரு மேட்டிமைவாதியாக கருதி கொண்டு தான் வானத்திலிருந்து குதித்து வந்தது போன்ற சொற்களால் ஒரு நாவலை எழுதிய, ஒரு சிறுகதையை எழுதிய, ஒரு கவிதையை எழுதிய ஒரு எழுத்தாளனை குதறி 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 அவர்களை அழித்து விடும் பண்பான மேட்டிமைத்தனம் நிரம்பப்பட்டிருந்தது ஒரு ஒரு பெருங்காலமாக கிட்டத்தட்ட. அதனால் வாசகர்கள் நிறைய வாசி வா வாசிப்பு பழக்கமே குறைந்து போவதற்கு பின்னாடி இப்படி ஒரு இப்படி ஒரு விதமான அசூயையான மனிதர்களுடைய எழுத்துக்கள் இருந்ததும் கூட காரணமாக இருக்கலாம். அவர்கள் தொடர்ந்து எளிய மக்களிலிருந்து எழுத வருகிறவர்களை நோக்கி திரும்ப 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 வட்டார வழக்கு, தழுத்திய இலக்கியம் இப்படின்னு எது சொன்னாலுமே உடனடியாக புறக்கணிக்கிற காலம் பயங்கரமாக இருந்தது. மக்கள் எழுத்துன்னு சொன்னால் அது வந்து இலக்கியமே இல்லைன்னு சொல்கிற காலம் இருந்தது. இப்படி பேசி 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 பெருமளவு அவர்கள் அந்த தேக்கத்தை நோக்கி நகர்த்தினாங்க. ஆனால் அதன் அதன் பிறகு உள்ளார்ந்து தொடர்ந்து எழுதுகிற பேசுகிற மக்களை நேசிக்கிற ஒரு பெரும் எழுத்தாளர் கூட்டம் இன்னைக்கு வந்து உள்ள நிறைஞ்சு கிடக்குது. பல்வேறு மொழிகளிலிருந்து இலக்கியங்கள் இன்று நம்மிடையே குவிந்து கொண்டிருக்கிறது. குவிந்து கொண்டிருக்கிற குவிந்து கொண்டிருக்க மிக முக்கியமான காரணமாக இன்றைய நவீன எழுத்தாளுமைகள் அந்த சட்டகங்களை உடைத்து கொண்டு வெளிவந்தது தான் மிக முக்கியமானது. அப்படி அப்படி இதை அணுகும்போது பார்த்தீங்கன்னா இவர் இவர் எழுதின எல்லா அதாவது மற்றவங்களுடைய கதைகளை பற்றி இவர் எழுதியிருக்கிறார். பொதுவாக பேசுகிறதே ரொம்ப ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு ஒரு நாவலை குறித்து ஒரு உரையாடல் நிகழ்த்துறதுக்கு ரொம்ப அதுவே ஒரு இதுவாகும். அதை எழுதி அந்த எழுத்தை நாவல் வாசிக்கும் போது ஒரு ஓட்டம் இருக்கும். ஆனால் அதை ஒரு கட்டுரையாக எழுதி அந்த கட்டுரையை ஒரு ஒரு ஒருத்தர் வாசிக்க முடிகிற அளவுக்கு எளிமைப்படுத்துவது, சொற்களை புதிய சொற்களையும் அதோடு இணைப்பது, அதை வாசகனுக்கு கடத்துவது அப்படிங்கிற புள்ளி வந்து இந்த இந்த இரண்டு கட்டுரை தொகுப்புமே ரொம்ப அழகாக செஞ்சிருக்கு. அவர் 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 குறிப்பிட்ட நாவல்களையும் சரி சிறுகதைகளையும் சரி சில புத்தகங்கள் நானே படித்தது தான். நான் நான் படித்ததை தாண்டி இவர் இவர் ஒரு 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 வகையான பார்வை வைக்கும்போது அந்த பார்வை எனக்குள்ளே இது பண்ணும்போது இன்றைக்கி நான் திரும்ப இனிமேல் வாசிக்கணும், திரும்ப அந்த இன்னொரு தர முறை வாசித்தா எப்படி இருக்கும், இதுக்கு முன்னாடி நான் அதை எப்படி படித்தேன், இப்போ இப்போ படித்தா எப்படி இருக்குன்ற அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆழமான புரிதலை தோழருடைய கட்டுரைகள் கொடுக்கின்றன. தோழர் தொடர்ந்து மென்மேலும் எழுத வேண்டும். எளிய மக்களின் மொழியை, அழகியலை கட்டுரைகளில் கொடுத்திருக்க உங்களால் நிச்சயமாக ஒரு நாவலை கொடுக்க முடியும். அதற்கான கூறுகள் எல்லா கட்டுரைகளுமே விரவி கிடக்கின்றன. தயவு செய்து என்னுடைய வேண்டுகோளாக இதை ஏற்றுக்கொண்டு உங்களிடமிருந்து ஒரு நல்ல நாவலை எதிர்பார்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.